பொய் சொல்கிறது ஒன்றும் பாஜக காரங்களுக்கு ரொம்ப புதுசான விஷயம் கிடையாது. தொடர்ச்சியாக அவங்க பொய்களையும் வதந்திகளையும் பரப்பி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான். அப்படி சமீபமாக அவர்கள் சொன்ன பொய் என்ன, அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்னேஷ், இது Talk With Thaadi. வணக்கம். நேற்று ஒன்றிய அமைச்சர், காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி மினிஸ்டராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் வந்து ஆர்எஸ்எஸோட மாணவரணியான ஏபிவிபி நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் தென் மாநிலங்கள் மிகவும் குறுகிய மனப்பான்மையை கொண்டவை அப்படின்றத அவர் அங்கே குறிப்பிட்டு பேசுகிறார். அதாவது அவர்கள் வந்து நிதி பங்கீட்டில் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறார். ஒரு மாநிலங்கள் அதோட த வளர்ச்சியை பார்க்கக்கூடாது, ஒட்டுமொத்த நாட்டோட வளர்ச்சியை தான் பார்க்கணும். வளர்ச்சியை வந்து மாநிலங்கள் தன்னோட வளர்ச்சியை மட்டும் பார்க்கக்கூடாது அப்படின்றத அங்கே மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. ஆக்சுவலாக இதில் வந்து ஃபேக்ட் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக வந்து கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் வந்து ஒன்றிய அரசு நாடு முழுவதும் வசூலிக்கக்கூடிய அந்த வரிகளில் தங்களோட மாநிலங்களில் எவ்வளோ வசூலிக்குதோ அதுக்கான சரியான நிதி பங்கீட்டை கொடுங்க அப்படின்னு தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வரக்கூடிய மாநிலங்கள் வந்து தென் மாநிலங்களான தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா. இந்த குரல் கொடுக்குற விஷயத்தை தான் அவர் வந்து குறுகிய மனப்பான்மை அப்படின்னு அங்கே அனைவர் முன்னாடியும் பேசுகிறார். நியாயமாக யாருக்கு குறுகிய மனப்பான்மை அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உண்மையான டேட்டா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். மாநிலங்களோட ஜிஎஸ்டி பகிர்வோட உண்மையான டேட்டாவை பார்த்தா தான் நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். உண்மையான டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் இவற்றுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி அவங்க செலுத்தக்கூடிய ஒரு ரூபாய்க்கு பீகாருக்கு ஏழு ரூபா ஆறு பைசா, உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு பைசா, மத்திய பிரதேசத்திற்கு ரெண்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு பைசா அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசு திருப்பி தரக்கூடிய தொகை. இதே தென் மாநிலங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டிற்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நம்ம ஒரு ரூபா கொடுத்தா அவங்க திருப்பி தரக்கூடிய மதிப்பு வந்து வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அதுவே கர்நாடகாவுக்கு வெறும் பதினஞ்சு பைசா. இப்படி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அவங்க தரக்கூடிய தொகையை விட பல மடங்கு அதிகமாக கொடுக்குறது. அதே பாஜக ஆளாத தென் மாநிலங்களுக்கு அவங்க ஒரு ரூபாய்க்கு மிக சொற்ப தொகையாக வெறும் இருபத்தி ஒன்பது பைசா, பதினஞ்சு பைசா அப்படின்னு நிதி பங்கை பகிர்வை வந்து ஒன்றிய அரசு கொடுக்குது. இப்படி தான் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமான நிதி பகிர்வையும் தான் ஆளாத மாநிலங்களுக்கு மிக சொற்ப தொகையும் கொடுக்கறத கண்டித்து எங்களுக்கு சரியான நிதி பங்கீட்டை கொடுங்க அப்படின்னு கேட்கறது குறுகிய மனப்பான்மையா, பாரபட்சமாக நிதி பகிர்வை கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு குறுகிய மனப்பான்மை? இதே போல் இப்போது புதுக்கோட்டைக்கு வந்து ஒன்றிய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பேசிட்டு போனார். அங்கே பேசும்போது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றிய அரசு நிதியை அள்ளி அள்ளி தருது அப்படின்னு இந்த செய்திக்கு முற்றிலும் முரணான ஒரு பொய்யை பேசிட்டு போயிருக்கார். அவர் அதை மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டில் யூபிஎஸ்சி தேர்வுகளில் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் யூபிஎஸ்சி தேர்வுகளை தமிழில் நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய உருட்டை உருட்டியிருக்கார். அது மட்டும் கிடையாது, ரயில்வே நிலையங்களில் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு தமிழில் வர்றது பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் வருது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய உருட்டியும் உருட்டிட்டு போயிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எல்லாரும் பொதுவாக நம்ம ட்ரெயினில் போயிருப்போம், நிறைய ரயில் நிலையங்களில் தமிழில் அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டிருப்போம். ஸோ இது நம்ம ஒரு டேட்டாவாக இதை சொல்லி தான் மக்களுக்கு இதை தெரியணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி யூபிஎஸ்சி தேர்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேயே தமிழில் தேர்வு எழுதுறதுக்கான வசதியை கொண்டு வந்துட்டாங்க. இதை உதாரணமாக சொல்லணுன்னா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கூட சமீபமாக பல மேடைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் அந்த மாதிரி ஒரு வசதி வராமல் இருந்திருந்தா நான் வந்து தமிழில் தேர்வு எழுதி ஐஏஎஸ்ஸே ஆயிருக்க மாட்டேன், தமிழில் எழுதக்கூடிய வாய்ப்பு இருந்ததுனால மட்டும்தான் நான் ஐஏஎஸ்ஸாக ஆனேன் அப்படின்னு பல மேடைகளில் பேசியிருக்கார். இப்படி வாய் கூசாமல் உருட்டுறமே, பொய் சொல்கிறோமே, இதையெல்லாம் கண்டுபிடிச்சா அசிங்கமாக போயிடும். ஒரு நாட்டோட ஒன்றிய அமைச்சராக இருந்துட்டு இப்படி பொய்களாக அள்ளி விடுறோமே, மக்கள் இதை கண்டுபிடிச்சிட்டா அவமானமாக போயிடும்ன்றது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் தொடர்ச்சியாக அமைச்சர்களாக இருந்து கொண்டு இப்படி பொய்களை தொடர்ச்சியாக பரப்பி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் முதன்முறையாக ஆட்சியை பிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் இந்த பொய்கள் எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. பொய்கள் இங்கே வந்து அம்பலமாகி போனதுனால இனி பொய்களை நம்பி மட்டும் நம்ம நடத்த முடியாது, பொய்களை நம்பி மட்டும் தேர்தலை சந்திக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வாக்கு இயந்திரத்தையே அவர்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களோட வெற்றிக்காக. அப்படிதான் ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பதுல ஜெயிச்சாங்க. திரும்பவும் வாக்கு இயந்திரங்களோட இது நின்னா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு அடுத்த முறை வந்து அவங்க வெற்றி பெற்ற கட்சிகளை விலைக்கு வாங்குறது, வெற்றி பெற்ற ஆட்களை விலைக்கு வாங்குவது அப்படின்ற களத்தில் இறங்கிட்டாங்க. இது மட்டும் இல்லை, ஒருவேளை அடுத்த முறையும் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருந்தால் எனக்கு தெரிந்து அடுத்த முறை தேர்தலே கேள்விக்குள்ளாயிடும். தேர்தலையே அவங்க ஒழிச்சு மன்னர் ஆட்சி மாதிரி ஒரு அதிபர் ஆட்சி இங்கே கொண்டு வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. எனவே மக்கள் இதில் மிக விழிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஜனநாயகத்தை காக்க இந்த பொய்களை எல்லாம் உடைத்தெறிய வேண்டியது நமது கடமை. நோக்கம் அவர்களது திரும்ப வந்து இந்து ராஜ்யம்னு சொல்லிட்டு ஒரு மன்னராட்சி முறையை தேர்தலே இல்லாமல் கொண்டு வந்து நிறுவுறது தான் அவர்களுடைய அவர்களுடைய நோக்கம். அதை அந்த நோக்கத்தை உடைத்து சுக்குநூறாக்கி மக்களாட்சியை, ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவது தான் நம்மளுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.